வணக்கம். கடந்த நாள் 15ல் நம்ம பார்த்தது மன்னிப்பு. மிக கடினமான ஒரு செயல் அது. ஆனால் அதையே நம்ம சாதிச்சிட்டோம். நம்மளை கஷ்டப்படுத்தவங்களையும் மன்னிச்சு விட்டாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்? நம்மளுடைய உறவுகளை மேம்படுத்த போகிறோம், பலப்படுத்த போகிறோம், குணப்படுத்த போகிறோம். நம்ம ஒரு மற்றவங்களை ஒரு புதிய உறவை உருவாக்குறதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? நம்மளை நாமே நேசிக்கிறது தான். மற்ற உறவுகளை குணப்படுத்துறதுக்கு முன்னாடி நம்ம செய்ய வேண்டியது நமக்குள்ள நம்மளுடைய உறவு. நாம் நம்மளை எப்படி பார்க்குறோம்? நான் இதுக்கும் சரி கிடையாது, I am not good enough, I am not loved, I have a terrible childhood. அதெல்லாம் வேண்டாம். Start loving yourself as you are right now. நீங்களே உங்களை நேசிக்கலைன்னா மற்றவங்க எப்படி நேசிப்பாங்க? ஸோ நம்மளுடையது மற்ற உறவுகளை குணப்படுத்துறதுக்கு முன்னாடி நமக்கு நம்மளுடன் இருக்கிற உறவை தான் முதல்ல குணப்படுத்தணும். சும்மா விமர்சிக்க வேணாம், சும்மா கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்க வேண்டாம், யாரையும் திட்ட வேண்டாம், சும்மா அழ வேண்டாம். நான் தனிமையாக இருக்கேன், எனக்கு யாருமே இல்லை, நான் தான் எல்லாருக்கும். நான் ஒரு சில பேரை கேட்டிருக்கேன், நான் தான் குழந்தையிலேருந்தே நான் எப்போ பாரு நான் மற்றவங்களுக்காகவே சேவை செஞ்சுருக்கேன், எனக்கு யார் செய்வா? உனக்கு நீயே செய், உன்னை நீ நேசி. உன் லைஃபுக்கு ஒரு புதிய அர்த்தம் இருக்குது. உன்னை நீ நேசித்தா உன்னுடைய அன்பு வெளியப்படும். யார் யார் உன்னுடைய அன்பை நீ வெளிப்படுத்தும் போது அதுவே மற்றவங்கள ஆகர்ஷிக்கும். உனக்குள்ள அன்பை நீ வெளிப்படுத்தும் பொழுது, உனக்கு நீயே வெளிப்படுத்திக்கும் பொழுது, நீ மற்றவங்க கிட்ட போய் சொல்ல வேண்டாம், அது தானாக மற்றவங்கள உன்னை நோக்கி இழுக்கும். ஸோ என்ன செய்ய போகிறோம் இன்னைக்கு? கண்ணாடி முன்னாடி நின்று சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு அழகான உங்களை சுற்றி ஒரு உலகத்தை உருவாக்கிக்கோங்க. அதில் அன்பு மாத்திரம்தான் இருக்குது. யார் யாரும் என்ன செஞ்சாங்களோ அவங்களாம் மன்னிச்சு விட்ட உடனே நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? நீங்கள் பாதுகாப்பாக இருக்கீங்க. உங்கள் உலகம் அருமையான உலகம், அதில் அன்பு தான் இருக்குது. உங்களை சுற்றி இருக்கிறவங்க, உங்கள் கூட இருக்கிறவங்க எல்லாருமே உங்களை நேசிக்கிறாங்க. ஏன்னா நீங்கள் உங்களை நேசிக்கிறீங்க, நீங்களும் அவங்கள நேசிக்கிறீங்க. யார் என்ன பண்ணாலும் அவங்கள மன்னிக்க தயாராகிட்ட அப்புறம் நம்மளுக்கு என்ன இருக்கும்? அன்பு ஒண்டி தான் மிஞ்சிருக்கும். இன்னைக்கு சொல்லுங்க, உங்களுக்கு என்னுடைய உள்ளத்தோட, என்னோட உயிரோட ஆழமான பகுதியில் ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணறுல அன்பு ஒண்டி இருக்குது. நான் தான் அன்பு. நல்லா இருக்குல்ல? இதை சொல்லுங்க. கண்ணாடி முன்னாடி நின்று என்ன சொல்லணும்? ரெண்டாவது நாள் ஒரு எக்ஸசைஸ் செஞ்சோம், ஞாபகம் இருக்கா? பயிற்சி. கண்ணாடி முன்னாடி நின்று கண்ணை பார்த்து சொல்லணும், I love you, I really really love you. உங்கள் பேரை சொல்லி சொல்லுங்கள். இப்போ வந்து இன்னொரு இது கூட இன்னொன்று சொல்ல போகிறீங்க. நான் வந்து எந்தெந்த உறவுகள் எனக்கு இனிமேட்டு தேவையில்லையோ, விட்டு விலகி போகணும்னு நினைக்கிறாங்களோ, அவங்க எனக்கு எந்த விதத்துலேயும் உதவி இல்லையோ, அந்த உறவுகளை எல்லாரையும் விடுவிக்கிறதுக்கு நான் தயாராகிட்டேன். இழுத்து எதுக்கு பிடிச்சி வைக்கணும் மனசில் கூட? யார் எனக்கு பாதுகாப்பாக இல்லையோ, யார் எனக்கு துணையாக இல்லையோ, அந்த எல்லா உறவுகளையும் விட்டுவிட போகிறேன். இதுதான் கண்ணாடியை பார்த்து சொல்ல போகிறீங்க. இன்றைக்கி உங்கள் டைரியில் என்ன எழுத போகிறீங்க? ஒரு சின்ன குழந்தையா இருக்கும்பொழுது எப்படி நீங்கள் அன்பை சந்திச்சிங்க வாழ்க்கையில்? உங்களை எல்லாரும் எப்படி சந்தோஷமாக இருந்தீங்களா? எப்படியெல்லாம் உங்ககிட்ட எல்லாரும் அன்பை வெளிப்படுத்தினாங்க? சண்டை போட்டிங்களா? சிரிச்சிங்களா? அப்புறம் விளையாடினீங்களா? எல்லார் கூடயும் சந்தோஷமாக இருந்தீங்களா? அதெல்லாம் எழுதுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்கள் கண்ணாடி முன்னாடி நின்று சொன்னீங்கல்ல, நான் அன்புக்கு அருகதையானவள், நான் எவ்வளோக்கு எவ்வளோ என் மனசை நான் அன்புக்காக திறந்து வைக்கிறேனோ அவ்வளோவுக்கு அவ்வளோ நான் பாதுகாப்பாக இருக்கிறேன். இன்றைக்கி எனக்கு புரியுது, வாழ்க்கை என்னை நேசிக்குது, அன்பு வந்து என்னை சரியான நேரத்தில் என்னை தானாக தேடி வரும். இதை சொல்லுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச 10 விஷயம் எழுதுங்க. என்ன நீங்கள் செய்ய விரும்புகிறீங்கன்னு. அதில் 5 விஷயத்தை இன்றைக்கே செய்யுங்க. உங்களுக்கு நீங்களே ஒரு சின்ன பரிசு கொடுத்துக்கோங்க. சந்தோஷமாக இருங்க. தினமும். ஆனால் இந்த வாரம் ஃபுல்லாக ஒரு 10 விஷயம் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த நீங்கள் எழுதுறீங்க. அதில் 5 விஷயத்தை உடனே செய்கிறீங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் நம்ம ஹார்ட் தாட் இன்னைக்கு என்ன, மனசுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய எண்ணம் என்னன்னா, நான் வந்து அன்பு வட்டத்தில் இருக்கிறேன். உங்களை சுற்றிலும் உங்களுக்கு நெருங்கிய உறவினர், ஒரு வட்டம் போடுங்க. அந்த வட்டத்தில் எல்லாரையும் சேருங்க. அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, நண்பர்கள், கூட வேலை செய்கிறவங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க, எல்லாரையும் யார் யாரையோ மன்னிச்சு விட்டீங்கல்ல, அவங்க எல்லாரையும் அந்த வட்டத்துக்குள்ளார கூப்பிட்டு வந்துருங்க. அந்த வட்டத்துக்குள்ள சென்டரில் நீங்களும் இருக்கீங்க. இது அன்கண்டிஷனல் லவ், எதையும் எதிர்பார்க்காத நாம் கொடுக்குற அன்பு. அதுக்கப்புறம் பாருங்கள், உலகமே எவ்வளோ ரம்மியமாக எடுத்துன்னு. இன்றைக்கி நான் 16வது நாளோட தியானத்துக்கு என்ன பண்ண போகிறோம்? ஏன்னா அன்புன்ற ஒரு இது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த ஆயுதம், நம்மளை குணப்படுத்துறதுக்கு உபயோகிக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கருவி. ஓகே, அதனால் இந்த உங்களுடைய அந்த அன்பு வட்டத்தில் எல்லாரையும் கூப்பிட்டு மனசார அவங்கள மன்னிச்சு I love you சொல்லி பாருங்கள். உலகமே அவங்களுக்கு அறியாமலே நீங்கள் உலகத்தையே குணப்படுத்திடுவீங்க. இன்னைக்கு சொல்லணும் என்னது? நான் அன்பை வரவேற்கிறேன். நான் அன்பு செலுத்தவும் அன்பை ஏற்றுக்கொள்ளவும் தயாராக இருக்கிறேன். நான் என்னை பார்க்குறேன், நான் வளமாக இருக்கிறேன், நான் நலமாக இருக்கிறேன், நான் திருப்தியாக இருக்கிறேன். நான் எல்லார்கூடையும் ரொம்ப ஒத்துமையான ஒரு அன்பான, ஒருத்தருக்கு ஒருத்தர் மரியாதை கொடுக்குற, ஒருத்தரை ஒருத்தரை பாதுகாக்கிற, ஒருத்தரை ஒருத்தரை நேசிக்கிற ஒரு உறவில் இருக்கிறேன். டே 16, 15ல் மன்னிப்பு, 16ல் லவ்விங். இந்த ரிலேஷன்ஷிப்பை எப்படி, நம்ம உறவுகளை எப்படி மேம்படுத்துறதுன்னு பார்த்தோம். வணக்கம்.